ஒரு பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆறு இருக்கும் பக்கத்தில் ஊர் வந்து சேர்ந்துச்சு, ஊர் மட்டும் இருக்குதையா ஆறை மட்டும் காணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரொம்ப அருமையாக பாடியிருப்பார். இப்போ அவரை கூப்பிட்டு பாட சொன்னால், ஆறு இருக்கும் பக்கத்தில் ஊர் வந்து சேர்ந்துச்சு, ஆறு மட்டும் பெருசாக ஆறு பறிச்சிக்கிட்டு ஓடுது, ஊரை மட்டும் காணலை அப்படின்னு தான் பாடணும். அப்படி ஆயிடுச்சு அந்த அந்த அதனுடைய வரலாறு. இது வந்து வரலாற்றில் வந்து மறக்க முடியாத ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு போயிடுச்சு. என்னன்னே தெரில. கேரளா வந்து கொஞ்ச நாளாகவே இயற்கை சீற்றங்களுக்கு பயங்கரமாக வந்து மழை இந்த மாதிரி வந்து பிரச்சனையாகுது. சபரிமலைக்கு பெண்கள் போகணுன்னு எடுத்த முடிவு தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாளாகவே 2-3 வருஷமாகவே கேரளா பயங்கரமாக பாதிக்கப்படுது. இது கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். இயற்கை இயற்கையாகவே விட்டுருணுங்க. அங்கே போய் கொடைஞ்சி எல்லாமே கல்குவாரியில் கல்லெல்லாம் உடச்சி எடுத்ததுனால தான் அந்த நிலச்சரிவை சமாளிக்க முடியாமல் 2 மலையே அப்படியே சரிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது 6-7 கிலோமீட்டர் அடிச்சுட்டு அப்படியே தண்ணியில் அடிச்சிட்டு வந்துருச்சு. நிலச்சரிவும் மழையும் ஒரே டைமில் வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய ஒரு போர்க்களம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற அந்த இராணுவ வீரர்கள் கண்டிப்பாக பயங்கரமாக பாராட்டணும். அதுவும் வேறு எந்தெந்த சாப்பாடோ எல்லாம் கெட்டுப்போன சாப்பாடு கொடுத்து அவங்க இராணுவ வீரர்களுக்கெல்லாம் வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களாம் நினச்சி பாருங்கள், வீட்டில் நாம் இருக்கிறோம், நமக்கே ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னா நாம் பண்ணுற அலப்பறை சமாளிக்கவே முடியாது. அவங்களாம் வந்து டாய்லெட் கூட ஒரு இடத்துல போக முடியாது, அப்படி இடத்துல அவங்க இருக்கிறாங்க. எதுவுமே பண்ண முடியாத ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க அந்த மிலிட்ரி மேன் ஆகட்டும், எவ்வளோ நினச்சி பாருங்கள். நாம் பண்ணுற சின்ன சின்னதுக்கெல்லாம் எவ்வளோ கோவிச்சிக்கிறோம், எவ்வளோ எதையுமே பொறுத்துக்க மாட்டோன்னு எவ்வளோ ஆட்டம் கட்டுறோம். ஆனால் அவங்கெல்லாம் அப்படி இல்லை, எல்லாத்தையுமே பொறுத்துக்கிறாங்க. ஆல் இன் ஆல் எல்லாத்தையும் உயிர் போகிற சம்பவமாக இருந்தால் கூட அவங்களாம் பொறுத்துக்குவாங்க போல இருக்குது. மிலிட்ரி மேனுங்களை எங்கே பார்த்தாலும் ஒரு சல்யூட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப பெரிய விஷயம் இதெல்லாம். ஃபுட் பாய்சன் ஆனால் கூட அவங்க வந்து அதை பொறுத்துக்கிட்டே அதை செய்கிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. சாப்பாடு செஞ்சு கொண்டுட்டு போகிறவங்க தயவு செஞ்சு கெட்டு போகாமல் இருக்கிற மாதிரி சாப்பாடு செய்யுங்க. அவசரத்தில் நானும் பண்ணுறேங்கிற பேரில் யூடியூப் எடுக்கிறதுக்காக அல்லது செய்தியில் வரணுங்கிறதுக்காக கண்டபடி சாப்பாடு கொண்டுட்டு போய் அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கும் ஃபுட் பாய்சன் ஆகி அங்கே தங்கியிருக்கிறவங்களுக்கும் ரொம்ப கஷ்டங்க இதெல்லாம். இந்த மாதிரி தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. நீங்கள் எதுவும் பண்ணாமையே கூட விட்ருங்க, ஆனால் கெட்டது எதுவுமே பண்ணாதீங்க.